இங்கே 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 சேர் சேர்
ஆதார் கார்டு கூட்டத்தை
சேர் சொல்லுங்க சார். சேர் கொடுக்கா அக்கா, சேர் கொடு.
திருப்பி
ஆ
கீழே விழுந்துட்டேன்.
எப்போ?
அது ரெண்டு வருஷம் ஆகுது.
ஆ
தலை தலை அடிபட்டு அப்புறம் சேர மாட்டோம்.
இதுக்கு நீங்கள் ஃபிசியோதெரபி பண்ணவே இல்லையா? அதுக்கு பிறகு
இல்லைங்க, நம்ம வந்து இப்போ ஆப்ரேஷன் பண்ணாங்க தலையில்.
இது அடிபட்டது
அதில் என்ன ஆச்சுன்னு தெரியல.
இல்லை, ஏற்கனவே உங்களுக்கு கை இப்படி ஆச்சு.
இல்லை, அப்புறம் நான் சரியாக வந்துட்டேங்க. அண்ணா ஹாஸ்பிட்டல் நல்லா தான் வந்தேன்.
ஆ
நீங்கள் திரும்பி வந்தப்போ நல்லா தான் வந்தேன்.
ஆமாம்.
அது தான் கீழே விழுந்தாலும் எனக்கு கை கால் வீக்கிச்சு.
திரும்ப கீழே கீழே வந்து எத்தனை வருஷம் ஆகுது?
அது ரெண்டு வருஷம் ஆகுது. தலைக்கு போய் ஆப்ரேஷன்
இப்போ உங்களை பார்த்துக்கிறது யார்? யார் பையன்?
பொண்ணு நான் தான் பெரிய பொண்ணு.
பெரிய மருமகங்க.
ஆ
ஆதி திராவிடம் சார்.
ஆ முதல் பையன்
இது என் பொண்ணு.
பேச்சுங்க
உங்கள் பேத்தியா? ரெண்டாவது பையன்
பையன் ரெண்டாவது பையனுக்கு ஒரு பொண்ணு இருக்கு.
அவங்க ஊரில் இருக்காங்க, கோயம்புத்தூர்ல இருக்காங்க சார்.
அவங்க கோயம்புத்தூர். நீங்கள் இங்கே இருக்கீங்களா?
இல்லை, இங்கே தான் இருப்பாங்க. இப்போ போயிருக்காங்க, ஒரு ஃபங்க்ஷன் போயிருக்காங்க.
ஆ என்ன படிக்கிற?
சொல்லுங்க அங்கிள் கிட்ட.
உன் பேர் என்ன? புவிஸ்ரீயா?
ஆமாங்க சார்.
ஃபோட்டோமா பூ வச்சுக்கா.
இந்தப்பா.
ஆ பூ இருக்குங்க.
ஆ
ஆ
நான் வாங்கிட்டு வந்து அங்கே கடையில்
என்ன
அவங்க இற
மன்னார்ல
ஊருப்பா?
அவங்க இறந்து எத்தனை வருஷம் ஆகுது உங்கள் ஒய்ஃப் இறந்து?
ஆவட்டி. ஆவட்டி ஆவட்டியில் வருமா?
இப்போதான் சார், ஒரு சிக்ஸ் மந்த் ஆகுது.
பதினோராம் மாதம் இறந்துட்டாங்க.
டிசம்பர் நவம்பரில்
ஆ
இருபத்தி இருபத்தி பதினோராம் தேதி.
அப்படியே பைக்கில் ஒரு அங்கே ஒரு மூணு கிலோமீட்டர் போகிறேன்.
என்ன உடம்பு உங்களுக்கு?
அவர் கேன்சர்,
கேன்சர்.
ம் சீக்கிரம் முடியாது.
நீ ஃபோனில் பேசு.
மலைக்குடல கேன்சர்.
அங்கே தான் ராஜீவ் காந்தியில் தான் சார் வச்சு.
ஏன் இந்த தொப்பி போட்டிருக்கிறீங்க?
புண்ணு வேன் ஓட்டுவார், புண்ணு
ஆ
இப்போ அண்ணா ஹாஸ்பிட்டல் திருப்பி வந்து தான் வச்சு வந்து சேகர் டாக்டர் வந்து விஆர்எஸ்
சேகரா?
ம்
அவர் சொன்னால் கேட்பாங்க. அவர் விஆர்எஸ் ரிட்டையர் ஆகிட்டாருங்க.
விஆர்எஸ் தான் கொடுத்தாரு.
ரிட்டையர்ட் ஆகிட்டார் சார் சார் தானே ரிட்டையர்ட் ஆகிட்டார்.
விஆர்எஸ் கொடுத்தாரு. விஆர்எஸ் தான் கொடுத்தாரு.
ஆ அவர் உங்களுக்கு பழக்கமா?
நீங்கள் தானே சொல்லி விட்டீங்க.
அதான் இன்னைக்கு வந்திருந்தாரு அப்பா நினைங்க.
நான் கேம்புக்கு வரேன்னு சொன்னாருங்க. லைனில் இருக்கார், தொடர்பு இருக்காருங்க.
ஆ
அதெல்லாம் ஏசி குச்சி முடி தான் நிற்க முடியும்.
ஏசி நிற்க முடியாதா? ஆ
குச்சி முடி தான் நடக்கிறேன்.
ஆ மாத்திரை எடுத்துக்கிறீங்களா? கைக்கு மாத்திரை
ஆ மாத்திரை சாப்பிட்டு தொடர்ச்சியாக மாத்திரை இருக்கு.
என்ன மாத்திரை சாப்பிட்றீங்க?
அது என்ன சுகரு பிபி தான்.
சுகர் டேப்லெட்.
சுகர் இருக்கா?
ஆ
ஆ
சுகரு பிபி தான்.
சுகருக்கு என்ன மாத்திரை சாப்பிட்றீங்க?
சுகருக்கு வந்து கிளசி மெட்ஃபார்மின் கிளசி
ஆ
அம்லோகைண்ட் வந்து இது சுகர் பிபி.
ஆ
அது இல்லாமல் சத்துக்கு வந்து ஹாஸ்பிட்டலு நிரோபன் போட்டு மாத்திரை சாப்பிட்றேன்.
ஆஸ்பிரின் போடுறீங்களா? அது ஹார்ட்டுக்கு போடுறீங்க.
ம் ஹாஸ்பிட்டல் நிரோபன் போட்டு
நிரோபியன் நிரோபியன் போடுறீங்களா? ஆ ஒரே பொண்ணு தானே?
இல்லை, ஒரு பையன் இருக்காங்க.
அவன் என்ன பண்ணுறான்?
அவங்க யூகேஜி போகிறான். பாப்பா தேர்ட்.
ஆ, உன் தம்பி பேர் என்ன?
சரி,
ஹரிஹரன்.
ஹரிஹரன். உங்கள் அப்பா பேர் என்ன?
ஆதி திராவிடர்.
உங்கள் அம்மா பேர்?
கவிக்குயில்.
ம்.
நல்லா படி சொல்லுங்க.
ரெண்டாவது பையன் பேர் என்ன? சித்தப்பா, உங்கள் சித்தப்பா பேர்
அம்பேத்கர் அம்பேத்கர் இவங்க இவங்க பேர்
சித்தப்பா பேர் சொல்லுங்க. சித்தப்பா பேர் சொல்லுங்க.
இல்லை, உங்கள் உங்கள் தம்பி ரெண்டாவது பையன் பேர்
சித்தப்பா பேர் சொல்லுங்கம்மா.
அம்பேத்கர்.
அம்பேத்கர்.
அம்பேத்கரா?
அம்பேத்கர் பெரிய ஆதி.
ஆ, ரெண்டே பையன் தானே உங்களுக்கு?
ரெண்டு பையன் ஒரு பொண்ணு.
ஒரு பொண்ணு இருக்காங்க. அவங்க மேரேஜ் பண்ணிட்டாங்க.
பொண்ணு தான் இப்போ மேரேஜ் இன்னைக்கு வந்து இன்னைக்கு எல்லாம்
சத்யாவதிங்க சார்.
சத்தியவாதியா?
ஆமாங்க சார்.
நீங்கள் பிறந்த என்ன ஊர்?
நக்கம்பாடிங்க.
ஆ, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
பக்கம்
நான் பிஏ தமிழ் முடிச்சிருக்கேன் சார்.
ம், வேலைக்கு போகிற.
குழந்தைங்க
ம், எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க?
சொல்லுங்க.
ஆண்டவர் ஸ்கூலில் படிக்கிறேன்.
ஆண்டாள் ஸ்கூலா?
ஆண்டவர்
ஆண்டவர்.
ஆண்டவர்.
ஓகே.
ஆவட்டி எக்ஸ் ரோட்டில் இருக்கேங்க சார்.
உன் தம்பி அங்கே தான் படிக்கிறானா?
ம்.
ம், படிப்பாங்க. இன்னைக்கு கூட ஸ்பீச் பண்ணாங்க, டான்ஸ் பண்ணாங்க. காமராஜர் பிறந்த நாள் சொல்லியிருக்காங்க சார்.
ஆ, உங்கள் தாத்தா பேர் என்ன?
கொளஞ்சி.
ம்
இப்போ ப பேருங்க அந்த இது பூத்தில் நக்கம்படி பூத்தில் ஏன் எல்லாம் பானைக்கு போட்டுக்கிட்டு வந்துங்க நல்லா நல்ல பிள்ளைங்க என்னப்பா அப்படின்னு சொல்கிறேன்ட்டு எல்லாம் பானைக்கு போடணும்னு சொல்லிட்டு.
ம் உங்கள் உங்கள் தம்பியா?
ஆமாங்க.
ஆமாம், அப்போ எலெக்ஷன் டைமில் அங்கே நக்கம்பாடியில் இருந்தாங்க சார்.
ஆ
எல்லாருக்கிட்டையும் போயிட்டு பானை சின்னத்துக்கு தான் போடணும் ஓட்டு, போலீஸ் அங்கிள் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் சொல்லுவாங்க.
ஆ ஆ, நீ என்ன சமைச்சு போட்டு போட்ட?
எனக்குன்னு ஓட்டு
எனக்கு தான் ஓட்டு போட முடியாது.
ஏன் போடலாமே?
பதினெட்டு வயசு வயசாகக்கூடாது.
எனக்கு இன்னும் அதுக்கு வயசு ஆகலை.
என்ன வயசாகும்?
பதினெட்டு.
எனக்கு இப்போ எனக்கு அதுக்கு ஓட்டு போடுறதுக்கா பதினெட்டு வயசு.
ம், இப்போ என்ன வயசாகும் உனக்கு?
எனக்கு ஒம்பது வயசு ஆகுது.
சரி, எதுக்கு ஓட்டு போடுவ?
ஓ, பாதி ஓட்டு போடலாம்ல, கேட்க வேண்டியதானே? பதினெட்டு வயசானால் ஒரு ஓட்டு போடலாம், ஒம்பது வயசில் பாதி ஓட்டு போடலாம்ல?
இன்னும் ஒன்பது வயசு ஆகணும். இன்னும் ஒன்பது வயசு ஆகணும்.
இன்னும் ஒம்பது வயசு ஆகணும்.
ம்
பரவாயில்ல.
ம் கையில் வச்சுக்கோங்க, சும்மா மாத்திரை சொல்லுங்க. ம்,
அந்த உதவி நைட்டில் வந்து
என்ன சாப்பிட்றீங்க நைட்டெல்லாம் பகல்லாம்?
டிஃபன் கொடுப்போம் சார். சப்பாத்தி காலையில், நைட்டுக்கு தோசை, மதியத்துக்கு சாதம்.
ம்
ஒரு வேளை சோறுங்க, இதெல்லாம்
ம் இப்போ இதுக்கு திருப்பி டாக்டர்கிட்ட காட்டி பார்க்கலாம்ல?
இந்த இந்த இங்கிலீஷ் மருந்துலாம் சரியாக
இது எத்தனை வருஷம் ஆகுது இந்த கை கால் விழுந்து? எத்தனை வருஷம்?
அதெல்லாம் ஒரு பதிமூணு வருஷம்.
ரெண்டு வருஷம் முன்ன முன்ன வந்து விழுந்தது. ரெண்டாயிரத்தி பதினொன்று வந்து அதன் பிறகு சரியாக போய் நல்லா தான் இருந்தேன்.
ஆ
இடையில சிமெண்ட் ரோட்டில் விழுந்துட்டேன்.
ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி இங்கே முன்னா
அதுக்கு பிறகு நீங்கள் அண்ணா ஹாஸ்பிட்டல் போகலையா?
போகலைங்க போகல. அவர் டாக்டர் ஃபோன் பண்ணி கேட்டால் நான் விஆர்எஸ் விட்டேன், விஆர்எஸ்.
அவர் சொன்னார்னா அங்கே ஆள் அவர் ஃப்ரெண்ட்ஸ்லாம் அங்கே தான் இருக்காங்க. நீங்கள் வர்றதுனா ஒரு நாள் வாங்க, திராவிட பண்ணிட்டு சொல்லிட்டு அழைச்சிட்டு வாங்க.
சரிங்க, சரி சரி சரி.
பார்த்துக்கலாம். சரி.
எனக்கு அதான் அந்த சித்தா தான் எனக்கு கிளியராக.
இது
மற்ற வந்து இங்கிலீஷ் மாத்திரைலாம் சரி.
ஆ கண்ணாடி எப்போ போட்டீங்க?
கண்ணாடி எப்போ போட்டுருக்கேன்
எழுதும்போதே போடுவோம் காலேஜ் பஸ்ஸில் அது மாதிரி
போட்டுருக்கேன்.
ஆ ஆ
எல்லாமே நல்லா ஆச்சு. கொண்டாடி நல்லா ஆச்சு.
ம்
என் மனைவி இருந்தது எனக்கு ரொம்ப பாதிப்பு.
ம் பழஞ்சிப்பந்த ஊர் தானே?
பழையப்ப ஆழம்
ஆலம்பாக்கம். ம் ம்
ரவீந்திர செல்ஃபோன்.
ம் சரி, ஒரு நாள் சென்னைக்கு வாங்க. ஒரு நாள் சென்னைக்கு வாங்க.
சரிங்க.
நீங்கள் ம் சரி, அப்படியே உட்காரு, உட்காரு.
ஆ சார்.
இதுதான் பழைய வீடா? இதுதான் பழைய வீடா?
இல்லைங்க, இது ரெடி பண்ண அந்த வீடு டேமேஜ் ஆகிடுச்சு. ரெடி ஆகுது. இது ஒரு
டெம்பரரி போட்டதா?
எப்போ
இதில் தான் நாங்கள்
ம்
இது டேமேஜ் ஆகிடுச்சு.
ம்
எனக்கு ஒரு வீடு தரமாங்க.
ஆ
வீடு ஒன்று தரேன் போட்டு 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 சொல்லி எவ்வளோ சொல்லுவாங்க.
தொகுப்பு கொடுப்பாங்களே,
இந்த ஊர்ல தரலங்க சார். கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம், வரலன்னு சொல்றாங்க.
அது தொகுப்பு அது முன்னால் இருக்கிறது
சும்மா பழைய ஓட்டு வீடு, அதுவுமே ரொம்ப ஓடெல்லாம் இதுவாயிடுச்சு.
அது ஓட்டு விடுங்க. நான் அந்த நாளில் கட்டினேன். ஐம்பது வருஷம் ஆகுது.
நீங்கள் கட்டினது.
நான் கட்டினேன் ஐம்பது வருஷம் ஆகுது.
ஆ ஆ
இதாவது இப்போ சின்ன கிட்ட வச்சிருக்காங்க. அது
இதுதான் உங்கள் பையனா?
ஆமாங்க சார்.
ஏய், உன் பேர் என்ன?
அங்கிள் கிட்ட பேசுங்க. வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம் சொல்லு, வணக்கம் கையில்
வணக்கம் சொல்லுங்க.
உன் பேர் என்ன?
அனுப்பிச்சு பண்ணிக்காத.
ஆ ஹரிஹரன். என்ன படிக்கிற?
நல்லா பேசுவாங்க.
ஆ
என்ன படிக்கிற? என்ன என்ன அப்படி
யூகேஜின்னு சொல்லுங்க.
நம்ம சின்ன என்ன சின்னம்? எங்கள்ட்ட பானை சின்னம் இல்லையா?
பானை சின்னத்தில் ஓட்டு போட்டியா?
சரி, எங்கள்ட்ட
பா பானை சின்னம் ஓட்டு போட்டியா?
சொல்லு சொல்லு சொல்லு.
ஓட்டு போட்டியா? ஓட்டு கேட்டியா? ஓட்டு அங்க பாருங்க, ஓட்டு போட்டீங்களா?
அங்க பாரு, அங்க
ஓட்டு கேட்டீங்களா?
தெளிவா சொல்றேன்.
நல்லா பேசுவாங்க.
யார் யாருக்காக யாருக்காக
யாருக்கா கேட்ட? கேக்க சொல்லு.
யாரு யாரு யாருக்காக?
ம்
யாரோட சின்னம் பானை சின்னம்?
யாருடைய சின்ன பானை சின்னம்?
சொல்லு ஹரி, சொல்லு. உங்களுக்காக கேட்டேன், உங்களுக்கு தான் கேட்டேன்னு சொல்லு.
தலைவர் பேர்
தலைவர்
சொல்லு ஹரி.
உங்க தாத்தா பேர் என்ன? உங்க அப்பா பேரு? ஆதி. உங்க அம்மா பேரு? உங்க அக்கா பேரு?
இவர் யாரு?
அவர் எங்க இருக்காரு? என்ன ஊர்ல இருக்காரு?
நீங்க தான் சார்.
முகத்தை பார்த்து சொல்லுப்பா.
ஏய் சார் பார்த்து சொல்லு. நீங்க தான் சார்.
தலைவர்னு போட்டோ பார்த்து சொல்றேன்.
நான் இன்னைக்கு ஸ்கூல்ல ஸ்பீச் பண்ணேன் அப்படின்னு சொல்லுங்க.
என்ன ஸ்பீச் பண்ணீங்க?
டான்ஸ் பண்ணேன்னு சொல்லுங்க.
என்ன ஸ்பீச் பண்ணீங்க ஸ்கூல்ல?
ஆ
நம்ம சின்ன என்ன சின்ன சொல்லு இன்னொரு தடவை.
இன்னொரு வாட்டி. ஆ இப்ப பார்த்து சொல்லு. இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
நம்ம சின்ன என்ன சின்னம்?
ஜெயிச்சிருச்சா? ஜெயிச்சிருச்சா அது?
ஜெயிச்சிருச்சு.
ஜெயிச்சிருச்சா? ஆ? நீ ஓட்டு கேட்டு ஜெயிச்சிருச்சு.
நக்கம்பாடியில இவன் வர கேட்டு பிசிக்கும் எஸ்சிக்கும் ஒரே சண்டை. பூத்துக்குள்ளேயே போயிட்டு.
பூத்துலயே போய் சொல்லிட்டியா? என்ன சொன்ன?
என்ன சொல்ல சொல்லு தலைவர் சொல்லு தலைவர்
சொல்லு சொல்லு சொல்லு.
அறியுதா? இப்ப சொல்லு.
என்ன கேட்ட? நக்கமல்ல போய் என்ன கேட்ட?
ஆ அங்க என்ன சொன்ன?
ஓட்டு கேட்டேன்.
ஓட்டு கேட்டு எப்படி கேட்ட?
யார்கிட்ட கேட்ட?
யாருக்கிட்ட கேட்ட?
இப்பதானே சொன்னீங்க.
இப்பதான் சொன்னீங்க.
சொல்லுடா குட்டி பையா டேய்.
வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு.
Nine thirty.
அங்கே அங்கே வந்துருங்க, அங்கே வந்துருங்க, அங்கே வராங்க, அங்கே தான் வராரு.
சரி உட்கார் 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 உட்கார்.
R C school complex. R C R C Roman Catholic.
என்ன ஒரே இடத்துல எவ்வளோ நேரம் இருக்க முடியும்? ஆ பாருங்க. ஆ இதோ, இதோ, இதோ.
நீ தான் பண்ணியா?
வா.
யார் நீ? என்ன?
ஏமண்ணா அங்கே வழுக்குது, அங்கே வழுக்குது, அங்கே வழுக்குது.
எந்த ஊரா? உன் பேர் என்ன? என்ன படிச்சிருக்க?
மே தம்பி. மாலை பூ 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 பூ.
மேலே அப்படியே ஆணி இருக்கு.
ம் அல்ல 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 தாடமினா ஓகே.
அண்ணாண்ட.
ஆ இல்லை.
போங்க, வெளியே போங்க.
மதியம் ஒன்று போகணுமா?
நைட்டு சாப்பிட்டுலாங்க எல்லாமே. நீங்கள் கவலைப்படாதீங்க. இல்லை, முருங்கை சாம்பார்.
இன்னைக்கு மட்டும் இரவு.
உங்க பேரு?
கூட வண்டி வந்து போய்.